உன்னை தினம் தொழுதிலன் உனதியல்பினை உரைத்திலன் பல மலர் கொடும் நடியினை உறப்பமில் உருதவமில்லனுன அருள்மாறா உளத்துள்ளம்பினர் உறைவிடமறிகிழன் விருப்பொடும் சிகரமும் வளம் வருகிழன் உவப்பொடும் புகழ் துதி செய்ய வேளைகிழன் மலை போலே கனைத்தெழும் பகடது பிடர்மிசைவரு கருத்த வெஞ்சின மரளிதன் உழையினர் கதிர்த்தடந்தெறி கயிறடுகதை கொடு பொறுபோதே கலக்குறுஞ்செயல் ஒளிவர அழி ஒரு கருத்தனைந்தல முறுபொழுதளவைகொள் கனத்த என்பய மரமயில் முதுகினில் வருவாய்.
ஆகாயத்தில் தென்றல் காற்று எப்படி தழுவி தழுவி செல்கின்றதோ அது போன்ற ஒரு சந்தத்தை அமைத்து கொடுத்திருக்கின்றார் அருணகிரிநாதர் அவர்கள். இந்த சந்தத்தில் அமைந்திருக்கும் மயக்கக்கூடிய ஒரு சுவை முருகனையும் மயக்கி கூட்டி வரக்கூடிய அளவில் பொருளோடு அமைந்துள்ளது. அதாவது, உன்னை தினமும் தினந்தோறும் நான் தொழவில்லை, உனது இயல்பினை பலரோடு சேர்ந்து பேசி உரைத்து அதில் பெருமைப்பட்டவனும் இல்லை, பல மலர்கள் கொண்டு உன் திருவடியை பூஜை செய்தவனும் இல்லை, உன் மீது பெருத்த பணிவும் என்னிடம் இல்லை, ஒரு தவமும் யான் செய்தில்லை. உன் அருள் நீங்காத உள்ளத்தை உடைய அடியார்களிடம் சென்று உன்னுடைய பெருமையையும் உன்னுடைய புகழையும் கேட்டு பெருமைப்பட்டவனும் இல்லை, ஆர்வத்தோடு உன் மலையை வலம் வந்தவனும் இல்லை, மகிழ்ச்சியோடு உன் புகழை துதித்து பாட உழைத்தவனும் முயற்சி செய்தவனும் இல்லை. மலை போல் இருக்கக்கூடிய கனத்த பெருத்த எருமை மாடின் முதுகின் மீது யம தூதர்கள் பாசக்கயிற்றோடு என்னை நெரிக்கும் துன்பத்திலிருந்து தப்பிக்கவும் வழியை செய்தவன் இல்லை. மனம் கலக்கும் செயல்கள் செய்து ஓய்வின்றி துக்கத்தில் துக்க எண்ணத்தில் நைந்து போய் யான் துன்புறும் போது ஒரு கண அளவில் சட்டென்று பயம் கொள்ளாதே அஞ்சாதே என்று மயில் முதுகினில் என் துன்பத்தை நீக்க பயத்தை நீக்க அஞ்சாதே என்று வருவாயே முருகா. பாடலுடைய எளிமையான பொருள் என்று பார்க்கும்போது, முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுவதற்கு எந்த முயற்சியும் நான் செய்யவே இல்லை. இந்த உலகத்தில் சுற்றி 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 நிறைய பாவ புண்ணியங்களை தான் சேர்த்து வைத்துள்ளேன். அந்த பாவ புண்ணியங்கள் என்னை கலக்கமுறச் செய்கின்றன. என்னை கலக்கமுறச் செய்யும் நேரத்தில் நீ வந்து பயப்படாதே அஞ்சாதே, இதோ மயில் முதுகின் மேல் ஏறி நான் உன்னை காக்க வருகிறேன் என்று வருவாயே முருகா என்று பிரார்த்திக்கும் விதமாக இந்த.